அனைவருக்கும் வணக்கம். கொற்றவை தெய்வம், அதாவது இது நான் ஏற்கனவே ஒரு அஞ்சு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டேன். ஆனால் அது ஒரு சில ப்ராப்ளம் வந்துச்சு. இந்த நான் அப்போ நேரடியாக வந்து பேசலை, அப்போ வந்து ஒரு வாய்ஸ் மட்டும் கொடுத்து வாய்ஸ் ஓவர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அந்த வீடியோவை அது நம்ம சப்ஸ்கிரைபருக்குலாம் பெரிய தேவை இல்லை. அதனால தான் இன்றைக்கி அந்த கொற்றவை தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆனை தோல் போர்த்து புலியின் உரி உடுத்து காணத்து எருமை கருந்தலைமேல் நின்றாயால் வானோர் வணங்க மறைமேல் மறையாகி ஞான கொழுந்தாய் நடுக்கு இன்றியே நிற்பாய். இது silapathikaram த்தில் வேட்டுவரி சொல்லப்பட்ட பாடல். மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புல உலகமும் வருணன் மேய பெருமணலுலகமும் முல்லை குறிஞ்சி மருத நெய்தலென சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்று தொன்மையான சங்க நூலான திருமுருகாற்றுப்படை நெடுந்தொகை இதில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆகிய வரிகள் மூலமாக நம்ம சங்ககால இலக்கியம் மூலம் கொற்றவை தெய்வம் வழிபட்டதாக நம்ம உறுதி செய்யலாம், அறியலாம். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான silapathikaram த்தில் பழம் தமிழர்களுடைய வழிபாட்டு முறைகளை சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முல்லை, குறிஞ்சி, நெய்தல், மருதம் இப்படின்னு நான்கு வகை நிலங்கள் சொல்லப்பட்டுள்ளது. நான்கு நிலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி தெய்வங்கள் வைத்து வழிபாடு செய்துள்ளனர் நம் முன்னோர்கள். அதாவது விஷ்ணு, முருகன், இந்திரன், வருணன் நான்கு நிலங்களுக்கு ஒவ்வொரு தெய்வம் வணங்கப்பட்டுள்ளது. முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் இந்த நான்கு நிலங்கள் தவிர மற்ற வறண்ட நிலங்களை தான் பாலை என்று குறிப்பிட்டுள்ளார்கள் சங்ககால இலக்கியங்களில். அந்த பாலை நிலத்தில் போற்றப்பட்ட வணங்கப்பட்ட நம் முன்னோர்களால் வணங்கப்பட்ட அந்த தெய்வம்தான் கொற்றவை. நாமெல்லாம் இன்று மறந்து போன அந்த கொற்றவை தெய்வம். ஏன்னா இன்னைக்கு கொற்றவை தெய்வத்தை வழிபடுறதில்ல. அது இப்போ வந்து இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்தாப்புல வடிவமைத்து விட்டார்கள் வேற மாதிரி. சங்ககால இலக்கியங்கள் மூலம் கொற்றவை தெய்வம் நம் முன்னோர்கள் எப்படி வழிபட்டார்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிஞ்சுக்குவோம் இன்றைக்கி வீடியோவில். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகில் எண்ணற்ற மதங்கள் இருந்தாலும் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பெண்ணை தெய்வமாக வழிபடுவதில் ஒரு சிறப்பு. சங்க காலத்தில் பெண்களை உயர்ந்த நிலையில் வைத்துள்ளதற்கு பல சங்ககால குறிப்புகள் மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் கொற்றவை எனும் தெய்வத்தை சங்ககால இலக்கியங்களான silapathikaram, திருமுருகாற்றுப்படை, நெடுந்தொகை இதன் மூலமாக தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். silapathikaram த்தில் கொற்றவையை எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல silapathikaram த்தில் கொற்றவை தெய்வத்துடைய வாகனங்களை குறிப்பிடப்படுகிறது. அதாவது மான் வாகனம், புலி வாகனம், சிங்க வாகனம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இது சங்ககால இலக்கியங்களில் உள்ள வாகனங்கள், கொற்றவைக்கு உள்ள வாகனங்கள். ஆனால் தற்போது கொற்றவை அப்படின்னு நம்ம அழைக்கிறது இல்லை. ஆனால் அந்த கொற்றவையை மருவி இப்போ வந்து பெண் தெய்வங்களை வழிபடுறோம். அதில் வந்து நம்ம இப்போ சொல்கிற எந்த ஒரு வாகனமும் நம்ம இன்னைக்கு பார்க்க முடியாது. மான் வாகனமோ சிங்க வாகனமோ இப்படி பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சில படங்களில் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுவோம்ல, அதில் வந்து பார்க்க முடியுது, அவ்வளோதான். இன்னும் கோயிலில் அது மாதிரி பார்க்க முடியல. பாலை நிலத்தின் தெய்வமாக போற்றப்பட்ட கொற்றவை பாலை நிலத்தில் வாழ்ந்த மறவர்களால் வழிபாடு செய்யப்பட்டுள்ளது என்பது சங்ககால நூல்கள் மூலம் அறிய முடியும். பாலை நிலத்தில் வாழ்ந்த மறவர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பு மிருகங்களை வேட்டையாடி கொற்றவைக்கு படைப்பது வழக்கம். இது silapathikaram என்ற சங்க நூல் சங்ககால நூல்கள் மூலம் நல்லா அறிய முடியும். கொற்றவை கோயிலில், அந்த பாலை நிலத்தில் உள்ள கொற்றவை கோயிலில் சாலினி என்ற ஒரு பெண் சாமி ஆடியதையும், அந்த பெண் சாமி ஆடுவதை அங்குள்ள மக்கள் வியந்து பார்த்ததையும், அந்த பெண் சாமி ஆடும்போது கொற்றவைக்கு பலி கொடுத்தால்தான் உங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், அதாவது போரில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு அந்த சாமி ஆடும் பெண் சொன்ன சொன்னதாகவும் silapathikaram த்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சிலப்பதிகார வரிகளை சொல்றேன். கலையமர் செல்வி கடன் உனின் அல்ல, சிலையமர் வென்றி கொடுப்போன் அல்ல, மற்றும் உன் வாழ்க்கை வேண்டுதீர் ஆயின் கட்டு உன் மாக்கன் கடம் தரும் ஆண் என் ஆங்கு என்று இந்த இடத்துல கலை என்றால் மானை குறிக்கும், செல்வி என்றால் கொற்றவையை குறிக்கும் என்று அந்த சங்ககால இலக்கியமான silapathikaram த்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலை நிலத்தின் மக்கள் மற்றொரு வினோத வழிபாடு செய்துள்ளதையும் silapathikaram த்தில் அறிய முடியும். ஒரு இளம்பெண்ணை கொற்றவை போல அலங்கரித்து மான் வாகனத்தில் ஏற்றி ஊர்வலமாக வர செய்து பாலை நில மக்கள் வணங்குவார்கள் என்று இளங்கோவடிகள் silapathikaram த்தில் குறிப்பிடுகிறார். பழங்குடி குமரியின் முடியை உயர்த்தி பொன் கயிற்றால் கட்டி காட்டுப்பன்றியின் கொம்பை பிறைநிலா போல் அந்த பெண்ணிற்கு சூடி புலிப்பல் தாலியையும் புலித்தோலை ஆடையாக அணிவித்து மான் மீது ஏற்றி அவள் கையில் கிளி கோழிகளை கொடுத்து இசை வாத்தியங்கள் வாசித்து ஊர்வலமாக வந்து பாலைநில மக்கள் வழிபட்டுள்ளதாக silapathikaram த்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். மாமல்லபுரத்தில் எருமை அசுரனை கொற்றவை தேவி வதம் செய்வதை போல் உள்ள அந்த சி சிற்பத்தை இன்னைக்கு நீங்கள் மாமல்லபுரத்தில் பார்க்கலாம். ஆனால் பல்லவர்கள் காலத்தில் இந்த வைக்கப்பட்ட இந்த அசுரனை கொற்றவை வதம் செய்வது போன்ற இந்த காட்சி சிற்பத்தை அந்த பல்லவர்கள் காலத்துக்கு முன்பே இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கொற்றவையை பற்றி குறிப்பிட்டுள்ளார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். சங்க காலத்தில் பெண் தெய்வங்களை எப்படி போற்றி வணங்கி உள்ளார்கள் அப்படிங்கிறத இந்த silapathikaram மூலம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். சங்க காலத்தில் கொற்றவை என்னும் ஒரு தெய்வம் தான், ஆனால் பல வடிவங்களாக மக்கள் வழிபட்டுள்ளார்கள் என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். சிலப்பதிகாரத்தில் உள்ள வேட்டு வரியில கொற்றவையை பற்றி தான் அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கண்ணகி கோவலன் இறந்த செய்தியை கேட்டு பாண்டிய மன்னனிடம் தன் வளையல்களை, அதாவது அந்த காப்பை உடைத்து நிரூபிப்பாங்கல்ல, அந்த இடம் கூட கொற்றவை கோயில் தான் அப்படின்னு இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ளார். சிலப்பதிகாரத்துக்கு பிறகு வந்த காலத்தில், சங்க காலத்தில் பல்வேறு காலகட்டத்தில் கொற்றவைக்கு பல பெயர்கள் வைத்துள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பேர்கள் சொல்கிறேன்: அமரி, எண்டொலி, வெற்றி தேவதை, அந்தரி, அம்பனத்தி, சமரி, ஆலியூர்தி, பாலைக்கிழத்தி, வீரச்செல்வி, மகிடர் செற்றான், குமரி, கலை கலையதூதி, கொற்றவை, சக்கரபாணி, விமலை, கொற்றி, சூழி, வீரி, சண்டிகை போன்ற பல பேர்கள் அழைக்கப்பட்டுள்ளது சங்க காலத்தில். விஜயாலய சோழன் அவர் போரில் ஒரு வெற்றி பெற்றது காரணத்தினாலும், அது தஞ்சையை கைப்பற்றிய ஒரு காரணத்தினாலும் போருக்கு செல்லும் போது அந்த கொற்றவை தெய்வத்தை வழிபட வேண்டுங்கிறதுனால தான் இன்னைக்கு தஞ்சை பகுதியில் நம்ம இருக்கிற கொற்றவை கோயில், அதுதான் கொற்றவை கோயில்னு சொல்ல போனால் அந்த சோழ நாட்டில் இருக்கிற, அதாவது தஞ்சாவூரில் இருக்கிற கொற்றவை கோயில் விஜயாலய சோழன் காலத்தில் நிறுவப்பட்டது. வாய்ப்பு கிடைச்சா அதை நீங்கள் போய் பாருங்கள், தஞ்சாவூரில் இருக்கிற அந்த கொற்றவையை. எனவே இந்த வீடியோ இன்னைக்கு கொற்றவை தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். சங்ககால இலக்கியங்களில் எப்படி குறிப்பிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க, ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி. ஏ டிஸ்டர்பன்ஸ், நான் அது நடுவில் தான் வீடியோ போடுறேன், அதுக்காக தான் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க.